வணக்கம். மகரம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் 25, 2024 முதல் டிசம்பர் 1, 2024 வரை. இந்த வாரம் சிறப்பு கவனத்துடன் ஓட்டுங்கள். உங்கள் கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்திருங்கள், குறிப்பாக கூர்மையான திருப்பங்கள் மற்றும் குறுக்கு வெட்டுகளில். இல்லையெனில் நீங்கள் விபத்தை சந்திக்க நேரிடும். இந்த வாரம் உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படலாம். இதன் மூலம் இதுவரை தேவையற்ற செலவுகளுக்கு பணத்தை வீணடித்துக் கொண்டிருந்தவர்கள் வாழ்க்கையில் பணத்தின் உண்மையான முக்கியத்துவத்தை இப்போது புரிந்து கொள்ள முடிகிறது. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து சனி உங்கள் இரண்டாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் இதுபோன்ற பல சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அங்கு உங்களுக்கு திடீரென்று பண உதவி தேவைப்படும். ஆனால் இந்த நேரத்தில் உங்களிடம் போதுமான பணம் இருக்காது, ஏனென்றால் நீங்கள் ஏற்கனவே செலவழித்திருப்பீர்கள். இந்த வாரம் குடும்ப உறவுகளில் ஏற்படும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் நீக்கி வெற்றி பெறுவீர்கள். இதனால் குடும்ப உறுப்பினர்களிடையே சகோதரத்துவம் அதிகரிக்கும். இதுபோன்ற பல சூழ்நிலைகள் உருவாகும். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டுப் பெண்களுக்கு வீட்டு வேலைகளில் பங்கெடுத்து உதவுவது அவசியம். இந்த வாரம் நீங்கள் செய்த கடந்த கால முதலீடுகளை வலுப்படுத்தவும், உங்கள் எதிர்காலத்திற்கான சரியான திட்டங்கள் மற்றும் உத்திகளை உருவாக்கவும் உங்கள் முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் எந்தவொரு முக்கியமான வேலையையும் செய்வதற்கு முன் நிச்சயமாக நிபுணர்கள், தந்தை அல்லது எந்த தந்தை நபரிடம் ஆலோசனை பெறவும். இந்த வாரம் மாணவர்களுக்கு கலவையான முடிவுகளை தரும். ஆனால் பெரும்பாலும் உங்களுக்கு வழக்கத்தை விட நேரம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக நீங்கள் தகவல் தொழில்நுட்பம், மருத்துவ அறிவியல், சட்டம், பேஷன் டிசைனிங், இன்டீரியர் டெக்கரேஷன் போன்ற பாடங்களை படிக்கிறீர்கள் என்றால் இந்த வாரம் உங்களுக்கு பலனளிக்கும், மேலும் பல நல்ல வாய்ப்புகளை தருகிறது. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கும்பம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் 25, 2024 முதல் டிசம்பர் 1, 2024 வரை. உங்கள் உடல் நலம், பணியிடம் மற்றும் சமூக வாழ்வில் இந்த வாரம் நிகழும் பல நேர்மறையான மாற்றங்கள் மற்றவர்களுடன் வெளிப்படையாக தொடர்பு கொள்ள உதவும். இதன் காரணமாக உங்கள் தைரியமும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். மேலும் ஒவ்வொரு முடிவையும் எடுப்பதில் நீங்கள் முழு திறனையும் காண்பீர்கள். உறவினரிடம் கடன் வாங்கிய இந்த ராசிக்காரர்கள் இந்த வாரம் எந்தச் சூழ்நிலையிலும் அந்த கடனை திருப்பித் தர வேண்டியிருக்கும். இதன் காரணமாக உங்கள் நிதி வரவு செலவு அலைச்சல், இது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். உங்கள் குடும்பம் அல்லது நண்பர்களுடன் சுற்றுலா செல்ல இது ஒரு சிறந்த வாரம்.
இது உங்கள் மனதை இலகுவாக்குவது மட்டுமல்லாமல் அவர்களுடனான உங்கள் உறவை மேம்படுத்தவும் உதவும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து வியாழன் உங்கள் நான்காவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் முழுவதும் உங்கள் தொழில் வாழ்க்கையில் சிறந்த சாதனைகளை அடைய முடியும். இது தவிர உங்கள் ராசியில் அதிகபட்ச கிரகங்களின் இருப்பு உங்கள் பணியிடத்தில் முன்பை விட கடின உழைப்பாளியாகவும் அதிக உற்பத்தி மற்றும் திறமையானவராகவும் வெளிப்படுவீர்கள் என்பதைக் காட்டுகிறது. மேலும் கடினமான சூழ்நிலைகளை எளிதில் சமாளிக்க உதவும் மூத்த நிர்வாகத்தினரால் பாராட்டப்படுகிறீர்கள். வெளிநாடு செல்ல நினைக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வார நடுப்பகுதியில் நல்ல செய்திகள் கிடைக்கலாம். இருப்பினும் இதற்காக நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி கவனம் செலுத்த வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் 25, 2024 முதல் டிசம்பர் 1, 2024 வரை. இந்த வாரம் நீங்கள் வேலை சம்பந்தமான பயணம் செல்ல நேரிடலாம். அத்தகைய சூழ்நிலையில் இந்த பயணம் உங்களுக்கு மிகவும் சோர்வாகவும் மன அழுத்தமாகவும் இருக்கும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து சனி உங்கள் 12வது வீட்டில் இருப்பதால் தேவையின்றி இப்போதே பயணங்களை தவிர்க்கவும். கிரகங்களின் நிலைப்படி இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களுக்கு நிதி கண்ணோட்டத்தில் சராசரியை விட சிறந்த பலன்களை தரும். இது தவிர சமூகத்தில் உங்கள் நிலையை வலுப்படுத்தவும் உங்கள் செல்வத்தை அதிகரிக்கவும் இந்த நேரத்தில் பல அற்புதமான வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்த வாரம் பாத்திரங்கள் மற்றும் துணிகளை துவைப்பது போன்ற வீட்டு வேலைகளில் நாள் முழுவதும் செலவிடுவது பலருக்கு மிகவும் சுமையாக இருக்கும். எனவே உங்கள் நேரத்தை சிறப்பாக பயன்படுத்த திட்டமிடுவது உங்களுக்கான ஒரே விருப்பமாக இருக்கும். இல்லையெனில் நீங்கள் விரைவாக வீட்டு வேலைகளில் சலிப்படையலாம். இது உங்கள் இயல்பிலும் அலட்சியத்தை காண்பிக்கும். வியாபாரத்தில் புதிய பங்குதாரரை சேர்க்க நீங்கள் நினைத்தால் இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும் முடிவை எட்டியது. இந்த வாரம் தங்கள் இலக்குகளை அடைய அனைத்து மாணவர்களும் திட்டமிட்ட முறையில் முன்னேற வேண்டும் மற்றும் இலக்கை அடைய தேவையான அனைத்தையும் பட்டியலிடுங்கள். ஏனெனில் இதைச் செய்வதன் மூலம் மட்டுமே உங்கள் நேரத்தையும் சக்தியையும் வீணாக்காமல் சேமிக்க முடியும். இது நல்ல செய்திகளைப் பெறவும் எதிர்காலத்தில் சிறப்பாக செயல்படவும் உதவும். நன்றி. வாழ்க வளமுடன்.